Om bakthi சேனலின் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டில் ஒரு சிறப்பு பூஜை ஒன்று நாம் செய்ய உள்ளோம். கோடீஸ்வர யோகம் தரும் மகாலட்சுமியின் ஏலக்காய் மாலை வழிபாடு செய்து வந்தால் இந்த புத்தாண்டில் நாம் நினைக்கும் செல்வங்கள் நம் வீடு தேடி வரும். கோடீஸ்வர யோகம் தரும் மகாலட்சுமியின் ஏலக்காய் மாலை வழிபாடு செய்வது எப்படி? மகாலட்சுமியின் அம்சம் சில பொருட்களில் இருப்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அதில் கிராம்பு மற்றும் ஏலக்காய் போன்றவையும் அடங்கும். இதை சமையலுக்கு பயன்படுத்துவதால் சாதாரண பொருள் ஆகிவிடாது. கிராம்பும் ஏலமும் மூலிகை வகையை சார்ந்த தாவரங்கள். மகாலட்சுமி தேவிக்கு மிகவும் விருப்பமான பொருட்களில் இவை அடங்கும். இந்த இரண்டையும் வைத்து செல்வ வளத்தை பெருக்குவது எப்படி என்பது பற்றி தான் இந்த பதிவில் காணவிருக்கிறோம். சிலருக்கு செல்வத்தின் மேல் பிரியம் அதிகளவு இருக்கும். இது எல்லாருக்கும் இருப்பதுதான். யாருக்குத்தான் செல்வந்தராக விருப்பமில்லாமல் இருக்கும்? ஆனால் தன் குடும்பத்தில் லட்சுமி தேவி நிரந்தரமாக வாசம் செய்ய ஆஸ் அவர்களுக்கு அதிகமாக ஆசை இருக்கும். லட்சுமியை வசியம் செய்ய பலவிதமான வழிகள் உண்டு. பணம் சம்பாதிப்பது கடினமான காரியம் என்றால் அதைவிட சேர்த்த பணத்தை நிலைக்க வைப்பது கடினமானதாக தான் இருக்கிறது. ஒரு பக்கம் பணம் வந்து கொண்டே இருந்தாலும் மறுபக்கம் அது நிலைக்காமல் தேவையற்ற வழிகளில் கரைந்து கொண்டே இருக்கும். அடிக்கடி மருத்துவ செலவுகள் ஏற்படுதல், எந்திரங்கள் பழுது பார்த்தல், வண்டி வாகன செலவுகள் என்று எதிர்பாராத செலவுகள் உண்டாகி கொண்டே இருக்கும். இதற்கு காரணம் அப்படிப்பட்ட இல்லத்தில் மகாலட்சுமியின் அருள் இல்லை என்பதுதான் அர்த்தம். லட்சுமியின் அருளை பெறுவதற்கு சுலபமான வழிபாடு ஒன்று உள்ளது. அது என்னவென்று பார்க்கலாம். பூஜை செய்ய வேண்டிய நேரம் காலை ஆறு டு ஏழு மணிக்குள், மதியம் ஒன்னிர் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள், இரவு எட்டு டு ஒன்பது மணிக்குள். வெள்ளிக்கிழமை அன்று வீட்டில் நீங்கள் வழக்கமாக செய்யக்கூடிய பூஜைக்குரிய ஏற்பாடுகளை செய்த பின் குத்துவிளக்கு ஒன்றை தனியே பூஜையில் வைக்கவும். விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு மலர்களால் அலங்காரம் செய்து வைத்து கொள்ளவும். விளக்கின் பாதத்தை சுற்றி பூக்களால் அலங்காரம் செய்து வையுங்கள். பூக்களில் மல்லிகை கட்டாயமாக இருக்குமாறு பார்த்து கொள்ளவும். ஏனென்றால் மகாலட்சுமி தேவியாருக்கு பிடித்த பூ மல்லிகைப்பூ. பின்னர் கிராம்புகளை ஐம்பத்தி நாலு அல்லது நூத்தி எட்டு என்ற எண்ணிக்கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். அதே எண்ணிக்கையில் ஏலக்காயையும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏலக்காயை ஊசி நூல் கொண்டு கோர்த்து மாலையாக செய்து கொள்ளுங்கள். கிராம்பை பூ கட்டுவது போன்று ஒவ்வொன்றாக வைத்து கட்டிக்கொள்ளுங்கள். நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல், காய்ந்த திராட்சை, முத்துக்கள், மாதுளம்பழம் ஒன்று, நெல்லிக்கனிகள் ஐந்து இவற்றை ஒரு தட்டில் வைத்து விளக்கின் முன்னால் வைத்து கொள்ளுங்கள். வெற்றிலைப்பாக்கு பழம் வைத்து அதன் மீது ஐநூற்றி ஒரு ரூபாய் காணிக்கை வைக்கவும். இந்த இரண்டு மாலைகளையும் விளக்கிற்கு சாற்றி விளக்கின் ஐந்து முகங்களிலும் தீபமேற்ற வேண்டும். தீபம் ஏற்ற வேண்டிய நேரம் மேலே குறிப்பிட்டுள்ள ஏதாவது ஒரு நேரத்தில் செய்து கொள்ளலாம். தீபம் ஏற்றும் போது மகாலட்சுமி ஸ்லோகத்தை வாசிக்கவும். இந்த சிறப்பு பூஜையை நம் வீட்டில் நம்ம த தமிழ் புத்தாண்டன்று செய்து வந் செய்தால் கட்டாயமாக செல்வம் சேரும். ஓ மகாலட்சுமி தாயே போற்றி.